அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன்மாதிரி முஸ்லிம் புத்தகத்தில் நாம் இன்று பார்க்கக்கூடிய சில வரிகள் நூலாசிரியை பற்றி. ஒரு முஸ்லிம் எத்தகைய பண்புகளை கொண்டிருக்க வேண்டுமென இஸ்லாம் விரும்புகிறதோ அத்தகைய பண்புகளை தெளிவுபடுத்துவதே இத்தலைப்பின் நோக்கம். இது குறித்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்நூலின் ஆசிரியர் ஆய்வு செய்வதில் முஸ்லிம்களிடையே சில செயல்களில் வரம்பு மீறுதல் அல்லது முற்றிலும் புறக்கணித்தல், சில செயல்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிப்பது, சில கட்டளைகளில் அலட்சியம் செய்வது என்ற நிலை இருப்பதை கண்டார். உதாரணமாக, சிலர் அல்லாஹ்வை அஞ்சி வணங்குவார்கள், ஆனால் இரத்த பந்துகளுடனான உறவை பேண மாட்டார்கள். சிலர் தனது கல்வி மற்றும் வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்தி குழந்தை வளர்ப்பு மற்றும் அவர்களது கல்வி நட்பு போன்ற அம்சங்களில் அலட்சியம் செய்வார்கள். சிலர் தன் பிள்ளைகளுக்கு பெரிதும் உதவிகரமாக இருந்து பெற்றோரை கொடுமைப்படுத்துவார்கள். சிலர் பெற்றோருக்கு நல்லவராக இருந்து மனைவிக்கு அநீதமிழைத்து அவளுடன் பண்பற்ற நடத்தையை கொண்டிருப்பார்கள். சிலர் மனைவி மக்களுடன் சிறப்பாக நடந்து கொண்டு அண்டை வீட்டாருக்கு தீங்கிழைப்பார்கள். சிலர் தனக்கு பலனளிக்கும் விஷயங்களில் ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள், ஆனால் முஸ்லிம்களின் சமுதாய நலனுக்கான ஒன்றிணைய மாட்டார்கள். சிலர் மார்க்கப்பற்றுடன் திகழ்வார்கள், ஆனால் சலாம் கூறுவது, உணவு, குடிப்பு மற்றும் சபை ஒழுக்கம், சக மனிதர்களிடம் உரையாடுவது போன்ற அம்சங்களில் இஸ்லாமிய பண்புகளை பேண மாட்டார்கள். இதில் வியப்புக்குரிய விஷயம் என்னவென்றால், இவ்வாறான குறைபாடுகள் இஸ்லாமிய அழைப்பாளர்களிடமும் காணப்படுவதுதான். இவர்களது அந்தஸ்தை கவனிக்கும் மக்கள் அவர்களை முழுமையான முஸ்லிம்களாகவும் இஸ்லாமிய சட்டங்களுக்கான விளக்கமாகவும் இஸ்லாமிய நெறிகளின் மொத்த உருவமாகவும் கருதுகின்றனர். ஆனால் அவர்களது அலட்சியம், பொடுபோக்கு அவர்கள் அறிந்தோ அறியாமலோ அவர்களை சில குறைகளில் வீழ்த்தி விடுகிறது. முஸ்லிமின் பண்புகள் எப்படி அமைந்திருக்க வேண்டும் இஸ்லாம் விரும்புகிறதோ அது குறித்து ஆதாரங்களை ஆய்வு செய்து நற்பண்புகள் சுடரிட்டு பிரகாசிக்கும் வகையில் முழுமையான போதனையை அனைத்து முஸ்லிம்களுக்கும், குறிப்பாக அமல் செய்பவர்களுக்கும் சமர்ப்பிக்க வேண்டுமென்ற நோக்கத்துடன் இத்தலைப்பை இந்த ஆசிரியர் தேர்ந்தெடுத்துள்ளார். இதன் மூலம் சில தன்மைகள், நடைமுறைகள், நற்பண்புகள் குறித்து தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும். அது மார்க்கத்தின் சில அம்சங்களில் குறையுடையவர்களுக்கு ஒளியாகி சத்திய மார்க்கம் வலியுறுத்தும் உன்னதமான பண்புகளை அவர்களிடையே பரவச் செய்யும். திருக்குர்ஆன் நபிமொழி மூலமாக அல்லாஹும் அவனது தூதரும் அளித்த வழிகாட்டுதலை அறிந்து ஆராய்பவன் மனிதன் தனது இறைவனுடன் பிற மனிதர்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற போதனைகளும் இன்னும் மனித குலத்தின் சிறிய பெரிய பிரச்சினைகள் அனைத்துக்குமான முழுமையான தீர்வுகளும் அந்த வழிகாட்டுதலில் இருப்பதை
ஆச்சரியப்படுவார். அவை முஸ்லிமின் நற்பண்புகளுக்கான அடிப்படையாகவும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அவர் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வாகவும் அமைந்திருக்கும். இன்னும் அவை தனி மனித வாழ்விலும் சமூக வாழ்விலும் முன்மாதிரி முஸ்லிமாக அவரை திகழச் செய்யும். இன்றைய வரிகளை இத்துடன் முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்பில் முஸ்லிம் தனது இரட்சகனுடன் எப்படி என்ற வரிகளை வாசிக்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.